மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்களை எத்தனை பேருக்கு கல்யாண கனவு ரொம்ப பிடிக்கும்? மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி காமிங்க. Thank you friends.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம். பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
போதும், நீ இது வரைக்கும் காட்டின கருணையே போதும். பத்து பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கவங்க கூட நிம்மதியா இருக்கா. ரெண்டே ரெண்டு தான் வச்சிருந்தேன், எங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கா? ரெண்டே ரெண்டு வச்சது தப்பு இல்ல, அந்த ரெண்டையும் உருப்படாம தேர்ந்தெடுத்திருக்கேன் பாரு, அதுதான் தப்பு. அவளை கூட ஒரு கரையில சேர்த்துடலாம், ஆனா உன்னை எந்த கரையில கொண்டு சேர்க்கனே தெரியல. அவளுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷத்தை பாரு, ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி. இட்டி இடிச்சாவா? இவளை திட்டவும் முடியாது, திட்டதுக்கு அவன் சம்மதிக்கவும் மாட்டான். லூசு லூசு இல்ல, பைத்தியம். ஆனா பைத்தியம் இல்ல. தெரியாம ரெண்டு வயசா இருக்கும் போது உன் வீட்டு முன்னாடி நடந்து போயிட்டேன். அன்னைக்கு நான் செஞ்ச பாவம் இன்னைக்கு நீங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கு. அன்னைக்கு எப்படி பயல அடம் பிடிச்சிருக்கு, இந்த பொம்மை தான் வேணும்னு என்ன பார்த்து சொல்லியிருக்கா. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் இவளுக்கு பொம்மை, விளையாட்டு சாமான் எல்லாம் நான் தான்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்குதோ? கனவு மாதிரி இருக்கட்டே. அவன் சொல்லும் போது கூட நான் நம்பவே இல்லையே. என்ன சொன்னா? அவன் என்னதான் சொல்லல, எல்லாமே சொன்னான். இது மாயஜால உலகமாட்டி, நினைக்கிறதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னானே, எது கேட்டாலும் கிடைக்கும்னு சொன்னானே. நீ என்ன கேட்டிருக்க அப்படிதானே? ஆமா, அதை நான் எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன்? கோத்து விட்டுட்டேங்கத எவ்வளவு எமோஷனலா சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ வேணும்னு சொன்ன இதெல்லாம் மக்கள தூக்கி கொண்டு கொண்டு சேர்த்துட்டானே. நீ கேட்டு என்ன அவன் தரமாட்டேன்னு சொன்னா? வானத்துல இருக்க நட்சத்திரத்தை கேட்டா கூட புடுங்கி கொண்டு வச்சிருவான் பையன். இல்ல, அவன் காதலிக்கல, அதுக்கும் மேல காதல் இல்ல, அதுக்கும் மேல அதுக்கு மேல ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க. அதுதான் அது. பைத்தியக்கார பையன் இவன் கேட்டாரு என்ன கொண்டு லபக்குற தூக்கி கொண்டு வச்சுட்டானே. நீ என்கிட்ட என்ன கேட்ட? நீ என்கிட்ட என்ன கேட்ட? நீ எப்பவும் பப்ஸ் தானே கேப்ப, அதையே கேட்டிருக்கலாம்ல. என்ன என்கிட்ட கேட்ட? உனக்கு தெரியாதா எனக்கு ஒண்ணுதான் பிடிக்கும்?
அதே எனக்கு நானே தோண்டிக்கிட்ட குழி, வேற ஒண்ணு இல்ல. அதை விடு, இனி நம்ம எப்ப விடியுப்பான் அதையாவது சொல்லு. இங்க இருந்து போக முடியுமா முடியாதா? கூட்டிட்டு போவானா கூட்டிட்டு போக மாட்டானா? இல்ல இங்க இருந்து போறதுக்கு வழி கிளி எதுவும் இருக்குதா? இல்ல அதுவும் இல்லையா? நீ சொல்லும் போது நான் நம்பல, எல்லாமே மாயஜாலமா மட்டும் இருக்குதே. நான் வந்து எத்தனை நாள் ஆகுதுன்னு எனக்கே தெரியாது. அது பாட்டுக்கு போகுது, நான் பாட்டுக்கு இருந்துட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குடி, நிம்மதியா இருக்கேன். இருக்க மாட்டே இருக்கும். என்ன தூக்க வச்சுட்டு நிம்மதியா இருக்குதா? இந்த உலகத்துல என் கூட யார் இருக்காங்களோ இல்லையோ, நீனும் ரேச்சல் இருந்தாலே போதும், என் வாழ்க்கை சொர்க்கம். நான் பாட்டுக்கு சுமூத்தா பயணிச்சுட்டு போயிடுவேன். என் கஷ்டத்தை சொன்னதுக்கும் நான் நக்கல் பண்ணி சிரிக்கிறதுக்கும் ரெண்டே ரெண்டு ஜீவன், அது நீயும் ரேச்சல் மட்டும்தான். வடிவேல் ஒரு டைலாக்கு சொல்லுவார், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குதா ஐயா, இவர் ரொம்ப நல்லவ அப்படிங்கிற மாதிரி. நான் என்னத்தான் பண்ணினாலும் திருப்பி கேள்வியே கேட்காத ரெண்டே ரெண்டு ஜீவன்னா அது நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தாண்டி. நான் பண்ற சேட்டையெல்லாம் சகிச்சுக்கிறதுக்கு ஒரு பொறுமை வேணும். அந்த பொறுமை இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் இருக்குது. அந்த ரெண்டே ரெண்டு ஜீவன் நீயும் ரேச்சலும் தான். நான் என்ன அட்டூழியம் பண்ணாலும் பொறுமையா சகிச்சு போறதில்ல, உங்களை அடிச்சுக்கவே முடியாது. அதனாலதான் என்னவோ தெரியல, அந்த கடவுளே உங்களை படைச்சு என் கையில ஒப்படைச்சிட்டாரு. God is great. இப்ப அந்த கடவுள் மட்டும் என் கையில கிடைச்சாருன்னு வச்சுக்கையே. ஆமா, கடவுளுக்கு வேற வேலையில பாரு, எங்களை படைச்சு உன்கிட்ட கொடுத்தாரோ? ஆ, கொடுப்பாரு கொடுப்பாரு. சோதிக்கிற சொல்லிவிட்டேன், ஒரே சோதிக்கப்படாது. ஆமா இல்லட்டி, உங்க பெருமை உங்களுக்கே தெரியாது, எனக்கு தான் தெரியும். ஆமாமா, கட்டாயமா உனக்கு தானே தெரியும். கரெக்ட், எனக்கு தான் தெரியும். இப்ப இதுக்கு பழைய நடிகர் சரோஜாதேவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? God is great. கடவுள் படைப்பு எவ்வளவு வினோதமா இருக்கு பாத்தியா? பையன் உள்ள ரெண்டு மூணு நாளா எங்க படாத பாடுபட்டிருக்கும்னு நினைக்கேன். அதோட பிரதிபலிப்பு தான் இது. கிங்ஸின் பையன் படாத பாடுபடுத்தியிருக்கா, அது நல்லாவே தெரியுது. டேய், நீ வில்லே தாதா ரவுடி பையனு தெரியும், சேட்டையிலையும் ஒண்ணு அடிச்சுக்க முடியாது போலுக்கடா. டேய், இவ சேட்டை தாங்க முடியாம நாங்களாம் பல நாள் மலைக்கு ஓடி போயிருக்கோம். ஆனா இவகிட்டே நீ சேட்டை பண்ணிருக்கனா நீ பிறக்கும் போதே எப்படி இருந்திருப்பேன்னு இப்போ தெரியுதுடா. பாவம், பச்சை பிள்ளை மூளை கலங்கிட்டு உட்கார்ந்துருக்காடா. நீ அப்ப எவ்வளோ சேட்டை பண்ணிருக்கணும். சரி சரி, கூல் கூல், எல்லாத்துல இருந்து வெளியில வா. அது ரெண்டு மூணு நாள் படா படுத்திருப்பான்னு இதுல இருந்து தெரியுது. என்ன பண்ண, வாய் கொழுப்பு, வாயக்குறை வாயக்குறை கேட்கணும்ல. உனக்கு தான் வாய் நீளன்னு பார்த்தா உங்க அம்மைக்கு அதுக்கு மேல நீண்டு இருக்கு. விட்டு வைப்பானா, ஆனா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கா. உங்க அம்மா கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்தா போய்கிட்டு இருக்காவல, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா செய்ய போறாங்க. உங்க அம்மாட்ட சொல்லி வை, அவ்வளவுதானே சொல்ல முடியும். எவ்வளவு வினோதமா இருக்கு பாத்தியா இந்த உலகம். அப்ப பைத்தியமாவே ஆயிட்டாளா? எட்டி இங்கிருந்து எப்படி போகணும்?
எங்க போவேன்? போக முடிஞ்ச போயிருக்க மாட்டேன். நான் ட்ரை பண்ணாத வழியே இல்லை, நான் போடாத மேக்ஸே இல்லை. கூட்டி கழிச்சு பார்த்தாலும் வேட கிடைக்கல. உனக்கே கிடைக்கலையா? நீ கம்ப்யூட்டருக்கே கணக்கு சொல்லி கொடுப்பியாட்டி, உனக்கே தெரியலையா? அப்போ நமக்கு சவக்குழி இங்கதானே சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனா என்ன, செத்தா ஒத்தையில புதைச்சிங்க வச்சிருவாங்களோன்னு நினைச்சேன். பேச்சு துணைக்கு ஆள் இருக்காதே நினைச்சேன். உன்னை தூக்கிட்டா. யாரு செத்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் ஒரே குழியில இருக்கணும், அங்கேயும் பேசிக்கிட்டே இருக்கணும். சரியாட்டி? அப்ப செத்தாலும் என்ன வாழ விட மாட்டேன். இங்க பா, செத்ததுக்கு அப்புறமா நான் வேற ஃப்ரெண்டை பிடிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். அங்கேயாவது ஏன் பேச்ச கேட்கற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க மாட்டாளான்னு பல நாள் அதுக்காக நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை நீ மண்ணள்ளி போட்டுறாத. செத்ததுக்கு அப்புறம் நான் உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன். அங்கேயாவது எனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவ கூட சந்தோஷமா சிறகடிச்சு பறக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். நான் ரெக்கி உடைச்சிருவேன். இப்ப இல்ல, ஏழு ஏழு பிறவியானாலும் நீ எனக்குத்தான், நான் உனக்குத்தான். இந்த டைலாக கிங்ஸ் போய் சொல்லு. அவனை பத்தி மட்டும் என்கிட்ட பேசாத. என்ன பண்ணா அவன் ஃபேமிலி பிளான் போட்டுட்டு இருக்கா மட்டி. அதை இவ்வளவு கூலா சொல்லிக்கிட்டு இருக்க. அவன் போட்டா முடிச்சிருவான் தெரியுமில்ல. அதனால நீ தப்பிச்சு இங்க வந்து உட்கார்ந்திருக்க. ஓ, சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்க. எஸ், எத்தனை நாளா நான் தூங்கியே பல நாள் ஆகுது. அவ்வளவு கொடூரமா மாறிட்டான். அவன் ஒரு மார்க்கமா அழைதான் மட்டி. அவன் முடிவே பண்ணிட்டான். அவனுக்கு ரெட்ட பிள்ளை தான் வேணுமா? பாரு, ஒண்ணு அவனே மாதிரியா, ஒண்ணு என்ன மாதிரியா? எதுக்கா இருக்க எல்லாம் சாகடிக்கிறதுக்கா? நானும் அதை தான் கேட்டேன். என்ன சொன்னா? ஒன்ன மாதிரி இருக்கிறத நான் தூக்கி கொஞ்சுறேன், என்ன மாதிரி இருக்கிறத நீ தூக்கி கொஞ்சி, என்ன மாதிரி இருக்கிறது எனக்கு ஒத்து வராது. அதே மாதிரி ஒரு ஆண் சிங்கம் இல்லாம முடியாது. கிங்ஸன் பேரை சொல்லதுக்கு ஒண்ணு வேணுங்க. ஒரே ஃபேமிலி டிஸ்கஸ் தான் நடந்திருக்கு ரெண்டு நாளா. அவன் பாட்டுக்கு பிளான போட்டுட்டு போறான். விடு விடு விடு. அவன் ரெண்டு நாள் ரெண்டு நாள் இங்கே, அப்ப நான் வந்து ரெண்டு நாள் தான் ஆகுதோ? ஆமா, எனக்கு என்னமோ பல வருஷமா நான் இங்க இருக்க மாதிரியே ஒரு ஃபீலா இருக்குதே. நான் வந்து என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குமா? எனக்கு ரெண்டு வருஷம் ஆன மாதிரி இருக்குடி. டி, எல்லா பக்கம் ஒரே மாதிரி இருக்குதே, எப்படி? சரி, உன்னை தூக்கிட்டு வரும்போது நீ எத்தனை மைல் தூரம் நடந்து வந்த, எத்தனை மைல் தூரம் பயணிச்சு வந்திருப்ப? அப்படி நான் பயணிச்சுலாம் வரல, டக்குன்னு கொண்டு இறக்கிட்டான். நான் எதுவுமே ஏறலிட்டு. என்னட்டி சொல்லுத? பயணம் உள்ள நான் செய்யலட்டி. என்ன பிளேட் எல்லாம் தூக்கிட்டு போறேன்னு சொன்னா நொட்டுனா கண்ணை கட்டினா தாத்த பார்த்தா அங்க உட்கார்ந்திருக்கேன். ரெண்டு செகண்ட் தான் இருக்கும். ரெண்டு செகண்ட் தான் இருக்குமா? அப்படி எந்த இடத்துக்கு தான் மட்டி வந்தோம்? சொர்க்கத்துக்கு போக கூட ஒரு வருஷம் ஆகுமாமே. என்னட்டி சொல்ற? ஆமாட்டி, நான் படிச்சிருக்கேன். செத்த உடனே ஆவியெல்லாம் உடனே பரலோகத்துக்கு போவாதான். ஒரு பத்து நாள் வீடு வாசல் தோட்டம் துறவி செத்தவங்க சொந்தக்காரங்க இவங்க கூடயே தான் சுத்திக்கிட்டு இருக்குமா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா போய்கிட்டே ஒரு நாளைக்கு பல மணி தூரம் நடந்தே போகுமா. அப்போ அதுக்கு திடீர்னு பசி எடுக்கும் போது இந்த திடீர்னா வைக்காங்கல்ல, அதெல்லாம் அது சாப்பிடுமா. அதனாலதான் ஒரு வருஷத்துக்கு செத்த வீட்டுல கூட சுபகாரியங்களை நடத்த மாட்டாங்களாம். அப்போ செத்த உடனே கூட நம்ம ஆவி சொர்க்கத்துக்கு போறதுக்கே ஒரு வருஷம் ஆகும்போது அது எப்படி ரெண்டே செகண்ட்ல இங்க வந்தோம்? இது சொர்க்கமா நரகமா தெரியலையே.
இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி.
சொல்லுடி, உள்ளபடி சொல்லு. சொர்க்கமா நரகமா உண்மையை சொல்லடி.
நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி.
நான் வாழவா இல்லைன்னா இங்கே சவக்குழி தோண்டிடுவாங்களா? சொல்லுடி, அதுக்கு என்ன தயார்படுத்திக்கணும்ல. என்னை மாதிரி எல்லாத்தையும் மறந்து தானா சிரிச்சுக்கிட்டே எல்லாம் மறந்துடும். நீ எவ்வளவு நேரமா இப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்ப? நான் எங்க டீ சிரிக்க தானா சிரிப்பு வருது. ஓ, ஃபேமிலி பிளானிங்ல ரெண்டே ரெண்டு தானா போதுமா? எப்படி? அவன் பிளான் எப்பவுமே கொஞ்சம் வினோதமானதுதான். எப்படி? சிம்பிளா ஒரே ஒரு லாஜிக் தான். இந்த மாயமான உலகத்துல வாழ்ந்தோம் போனோம் நம்ம ரெண்டு பேரும் இருக்காம நாம ஏன் ஒரு சந்ததியை உருவாக்க கூடாது? நான் சுக்கா கேட்டிருக்கேன். ஆ, கரெக்டா தான் கேட்டான். ஒரு சந்ததினா எவ்வளவு டி? அது கணக்குல அடங்காது டி. அவன் பெரிய பிளான் தான் போட்டிருக்கான். நான் சொல்லல, அவன் கொஞ்சம் வினோதமானவன் தானே. அப்போ ஒரு உலகத்தையே உருவாக்குறதுக்கு பிளான போட்டிருக்கான். நான் சம்மதிக்கலல்ல. ஆமா, உன் சம்மதம் கேட்டுதானே உன்னை காதலிச்சேன். உன்கிட்ட கேட்டவன் என்ன டீ பண்ணடா, இதை மட்டும் கேட்கறதுக்கு. அதை விட்டுட்டி அதை நான் பாத்துக்கிடுவேன். உன்னை தூக்குனவே பேச்சலையா தூக்கல? அவளையும் கேட்டிருக்க. ஆமா, அவளையும் தான் கேட்டேன். தூக்கிட்டானுவ. தூக்கிட்டானுவலா? ஆமா, என்ன கிங்ஸை தூக்கிட்டா? அவளை தூக்க வேண்டியவங்க தூக்கிட்டாங்க. புரியலையே, அவளை எங்க தூக்குனாங்க? எங்க தூக்கணுமோ அங்க தூக்கிட்டானுவ. அப்ப அவ எங்க வரமாட்டாளா? அத அவ சொல்ல போற வார்த்தையில தான் இருக்குது. இங்க வரணுமா இல்ல மேல போகணுமான்னு. சிக்கனுக்கு ஆளே இல்ல சிக்கிருக்கா பாரு. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? போக போக தெரியும். யார்ட்டனாலும் மன்னிப்பு கிடைக்கும். துரோகம் பண்ணிட்டு இவன்ட்டெல்லாம் வாழ முடியுமா? என்னத்த சொல்ல, உன்னை சிக்காமலாத இருந்திருக்கணும். சிக்கி தொலைச்சிட்டா. புரியல. முதல்ல நீ கனவு உலகத்திலிருந்து வெளியில வா. நான் உன்கிட்ட நிறைய விஷயங்களை பேசணும். இப்ப போய் பேச வேண்டாம் டி. அதுக்கப்புறம் செத்ததுக்கு அப்புறம் நிறைய பேசுறதுக்கு இருக்காது. மண்ணுல போனப்ப ரொம்ப போர் அடிக்கும். அங்க டிவி கரண்ட் கரண்ட் எதுவுமே இருக்காது. அங்க போய் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு. இங்க பாரு, எல்லா டைம் பாஸ் இருக்குது. இதெல்லாம் அனுபவிச்சுக்கிடுவோம். உள்ள போனதுக்கு அப்புறம் பேசுவோம், சரியா? அப்ப முடிவே பண்ணிட்டேன். இவ வெளியில விட மாட்டா பட்டி. அதெல்லாம் விடுவான், ஏதோ ஒரு காரணம் இருக்குது. டி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். என்ன? நீ உங்க அக்காவை பிறந்ததுக்கு அப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு பிறந்த? என்ன ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு பிறந்திருப்பானா? அது எப்படி உங்க அக்காவுக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்கு, உனக்கே இல்ல? அது ஒரு பெரிய சோக கதை. எங்க அம்மா ரெண்டாவது ஆம்பளை பையன் எதிர்பார்த்தாங்களாம். நான் பொம்பளை பிள்ளை பிறந்துட்டேன்ல, அதான் எங்க அம்மா எதுக்கு சர்டிபிகேட் ஒண்ணும் தேவையில்லைன்னு விட்டுட்டாங்களாம். உன் தங்கச்சி உனக்கு அப்புறம் எவ்வளவு நாள் கழிச்சு பிறந்தா? ஒரு ரெண்டு வருஷம். எப்படி பார்த்தாலும் லாஜிக் இடிக்குதே. இவனுங்க என்கிட்ட கேள்வி கேட்க விட்டுருக்கானுங்க. நான் என்ன கேள்வி கேட்க? ஏடி, நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு தெரியும். நீ உங்க அம்மா ஜாடை இல்ல, உங்க அப்பா ஜாடை இல்ல, நீ மட்டும் கொஞ்சம் வினோதமா இருக்க. உங்க அக்கா உங்க அம்மா ஜடையில இருக்கா, உன் தங்கச்சி உங்க அப்பா ஜடையில இருக்கா, நீ மட்டும் யார் ஜடையில டீ இருக்கேன்னு? நான் எங்க சித்தப்பா ஜடையில. உங்க சித்தப்பா யாரு? அது இறந்து போயிட்டாங்களாம். எப்போ? எங்க அப்பா சின்ன பிள்ளையா இருக்கும் போது. உங்க அப்பா சின்ன பிள்ளையா இருக்கும் போது உங்க சித்தப்பா இறந்து போயிட்டாரு, நீ அவரை மாதிரி பிறந்திருக்க. ஆமா.
தங்கம் கிளவி பதறுது. கிங்ஸே நோண்டி நொங்கு எடுக்கிறான். என்னவாதான் இருக்கும்? கிட்ட வந்தீங்க அதுக்கப்புறம் தான் இருக்கு சொல்லிட்டேன்.
நேற்று ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
பக்கத்துல வந்தீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நீயா இங்க வந்துட்டா நல்லது. நீ இங்க வந்துட்டா சேதாரம் கம்மி. நான் அங்க வந்தேன்னு வச்சுக்க.
என்ன என்ன கேட்க?
இல்ல ஓடாத,
நான் ஓடுவேன்.
ஓடாத, சொன்னா கேளு.
என்னம்மா அவார்டு கொடுத்ததுக்கு நிப்பாட்ட மாதிரி பண்றீங்க? நீங்க என்ன பிளானோட வரீங்கன்னு எனக்கு தெரியாது.
தெரியுதுல்ல? இல்ல
நிப்பாம பாருங்க.
இல்ல வா,
என்னங்க ஒரு மார்க்கமா கூப்பிடுறீங்க?
ஓடாத, சொன்னா கேளு. நான் விரட்ட ஆரம்பிச்சேன் நீ தாங்கிக்கிட மாட்டேன், புரியுதா? பேசாம வா, உன்னை பக்கத்துல பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், வா. ஒரு வாட்டி கொஞ்சிட்டு விட்டு தட்டி வா.
கொஞ்சிட்டு விட்டுறாதீங்க, கொஞ்சிட்டு. ஏதோ உரிமை இருக்க மாதிரி கேக்குறீங்க.
ஆமா, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குது, புரியுதா?
இருக்கு பாருங்க. ஓட்டத்தை புடிச்சிட வேண்டியதா.
இரு இரு, வாரேன் வாரேன். எங்கடி ஓடிடுவேன்? இங்கதானே சுத்திட்டு இருப்ப.
சப்பா, என்ன ஓட்ட ஓட வேண்டி இருக்குது.
ஓய் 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 ஓய், இல்ல
ஐயோ, ஓடுது புடிடி. ஆமா, இந்த ஜபா எங்க போனா? எடி ஜபா, எடி ஜபா, எடி ஜபா, எடி நல்ல நேரம் இருக்கதா நிக்கியா?
என்ன எட்டி சபா, எட்டி சபா, அடைச்சல் வந்து இல்லை.
மாட்டேன்.
உன்கிட்ட பேசணும், வேற எதுவும் இல்ல, உன்கிட்ட பேசணும், வா.
நீங்க எப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியாதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா.
வர மாட்டேன்.
நீ வராம நான் விட மாட்டேன். நீ சொல்ல கொட்டுக்கிட்ட நான் பேசணும், வா. கோத்த கலப்பாத வந்துரு.
ஓ, உங்களுக்கு கோவம் வராத கோவம்.
ஆமா, நான் பேச குட்டிய போனாடி வரணும், கோவம் வராம என்ன செய்யும்?
யாருக்கு யார் பொண்டாட்டி?
கிங்ஸ் எடுத்து இசை பொண்டாட்டி.
அப்படி யார் சொன்னா?
யாரு சொல்லணும்? நீ தான் சொல்லியிருக்க.
நான் சொன்னேன் பாருங்க.
நிரூபிக்கும் போது நிரூபிச்சு காட்டுறேன்.
நான் வர மாட்டேன்.
நீ வராம நான் விட மாட்டேன். ஓடி செல்லும் உரைக்கிறத பாரு, ஆப்பிள் மாதிரி மூஞ்சி. வா.
நான் வர மாட்டேன்.
நான் ஓட்டத்தை புடிச்சிருவேன்.
ஓடாத, நீ நடக்கவே மாட்ட. இதுல ஓட வேற செஞ்சுட்டு இருக்கேன், வேண்டாம்.
எப்படி கடிச்சிட்டு தப்பிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ கடிச்சுக்க.
கடிச்சிருவேன்
அடிச்சு கடிச்சுக்கடி
கடிச்சிருவேன், கடிச்சா தெரியும்.
கடி. ஆனா நான் சொல்றதை தான் கடிக்கணும். ஆ என்ன கடிப்பானா? நான் சொல்றதுதான் கடிக்க மாட்டானா? என் கழுத்துல கடிச்சுக்க. கடிச்சுக்கோமா கடிச்சுக்கோமா. கடி கழுத்துல கடிடி.
ரொம்ப தான் ஆசை.
ஆமா ரொம்ப ஆசை. கடிடி. கழுத்துல கடிச்சுக்க.
கடிக்க சொன்னீங்கல்ல, அதான் கடிச்சிட்டேன்.
ஓ சின்ன வண்டி நெஞ்சிலே கடிச்சிட்டு போயிட்டு. ஆ எப்பா அடியே சின்ன வண்டி கடிச்சிட்டு என்ன போய். அப்பா என்ன கடி. அடியே இருடா வா. நெஞ்சிலே கடிச்சு வச்சுட்டு போற. இரு,
நீங்க தானே கடி கடின்னு சொன்னீங்க, அதான் கடிச்சேன்.
உன்னை என் கண்ணத்துல தான் கடிக்க சொன்னேன், நெஞ்சில கடிக்க சொல்லல.
எனக்கு எங்க எட்டுதோ அங்க தானே கடிக்க முடியும்.
ஓ அப்படியா? அதே மாதிரி அங்கே நில்லு வாரேன்.
நிக்காம பாருங்க.
ஓடாதுக்கு செல்வண்டி, சொன்னா கேளு, ஓடாத.
நான் ஓடுவேன், எப்படி ஓடுவேன்னு மட்டும் பாருங்க.
அப்பா இதுக்கு ரெக்க இருக்குதா இல்ல கால் இருக்குதா? இவன் ஓட்டத்துக்கெல்லாம் பிடிக்க முடியாது. ஒரே ஒரு வழி, வலை வீசி பிடிக்கணும், இல்ல கொக்கி போட்டு தூக்கணும். வேற வழியே இல்ல. ஓட்டமா ஓடுற, இரு வாரேன். என்ன பண்ணு, இவளை பிடிக்கணுமே. இசை இசை என்ன காப்பாத்து இசை. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஐயோ அம்மாவா?
இசை இசை காப்பாத்து இசை, இசை காப்பாத்து இசை.
எங்க இருக்கீங்க? என்ன ஆச்சுது?
இசை இசை ஆ இசை
என்ன?
அங்க நிக்காத, தப்பிச்சிரு. இசை
என்னது?
அங்க நிக்காத, அங்க ஒரு ஜெகன் மோகினி வந்துட்டு.
நீங்க எங்க நிக்கீங்க?
நான் பாத்ரூம்ல ஒளிஞ்சிருக்கேன். ஐயோ உண்மை சொல்லிட்டேனே. ஐயோ இப்போ ஜெகன் மோகினிக்கு வந்திருக்குவேன். ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இசை பாத்ரூமுக்குள்ள மட்டும் வந்துடாத.
முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன், ஏன் உசுரா அழகே உன்னை தனித்த நினைச்சேன். இனி வரும் ஜென்மம் மொத்த நீ தான் வரவா வரணும், மறுபடி உனக்கென்ன பிறந்திடும் வரம் நான் பெறணும். பெண்ணே பெண்ணே வாழ்க்கையில என் கூட நீ மட்டும் போதும் போதும் நீ நானும்.
நெஞ்சில கடிச்சிட்டு போனல, மருந்து கொடு, மருந்து கொடுடே. நெஞ்சில கடிச்சிட்டு போனல, மருந்து கொடு.
ஜெகன்மோகினின்னு சொன்னீங்க?
ஆமா, எனக்கு நீ தான் ஜெகன்மோகினி, நீ தான் ராட்சசி, நீ தான் ரத்த காட்டேரி, எல்லாமே எனக்கு நீ தானே. நீ தானே? சொல்லு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு நெஞ்சில நீ தான் மருந்து போடணும், வலிக்குது.
விடுங்க, நான் போறேன்.
முடியாது.
ஐயோ விடுங்க, நான் போறேன்.
ஆ முடியாது.
அப்போ நெஞ்சில மருந்து போட வேண்டாமா?
போடு.
போய் எடுத்துட்டு வரேன்.
அந்த மருந்தெல்லாம் வேண்டாம்,
அப்போ
முத்தத்தால மருந்த போடு.
எனக்கு எதுவும் தெரியாது, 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 தெரியாது. நீங்க எவ்வளவுதான் அடிச்சு கேட்டாலும் எனக்கு தெரியாது.
தெரியாது. நான் கேட்கிற எந்த கேள்விக்கும் உன்கிட்ட பதில் கிடையாது, அப்படிதானே?
தெரிஞ்சாதானே சொல்ல முடியும்.
என்கிட்ட இந்த ஈவு இறக்கம் எதுக்குமே இடம் இல்லை. நீ ஏன் பதில சொல்லிட்டா உனக்கு நல்லது.
அதான் பார்த்துட்டேனே, உங்ககிட்ட எதுவுமே இல்லனே.
ஓய், தொலைச்சு தொலைச்சி. யாருக்காக இந்த வேலையில பாத்துக்கிட்டு இருந்த? நான் கேட்கறது வேற மாதிரி இருக்கும். அதே சேமனே வந்தா அவன் கேள்வி வேற மாதிரி இருக்கும். ஓடி போயிடுவேன். அப்பா சொன்னா கேள்வி நான் கேட்கும் போதே எழுதுக்கும் போதே சொல்லிடு. யாருக்காக வேலை பார்த்தா? அப்பா காதல் சொல்ல பார்க்க மாட்டேன், பொல்லாத அரைச்சிருவேன். உண்மை சொல்லு.
அதான் அரைஞ்சிங்களே, இதுக்கப்புறம் அரையனுக்கு என்ன இருக்குது? அடிச்சு கேட்டாலும் இதான் பதிலு.
கபார், எதை வேணாலும் மன்னிச்சிருப்பேன், துரோகத்தை மட்டும் நான் மாட்டிக்கவே மாட்டேன். இனி ஒரு காலமும் உன் மேல காதலும் அன்பும் எனக்கு வரப்போறது இல்ல. துரோகம் பண்ணிட்டல நீ, துரோகம் பண்ணது உன் ரத்தத்திலே ஊறி போயிட்டு இருக்கு. அடிக்கிறதுக்குள்ள நீயா பதில சொல்லு. உங்களை அடிக்க வேண்டாம்னு பாக்குறேன். சொல்லு. நீ சொல்லாம கெட்டு போக முடியாது. அதே மாதிரி உன்கிட்ட இந்த விஷயத்தை வாங்காம நாங்க வெளியில அனுப்புறதும் கிடையாது. ஒழுங்கா சொல்லிட்டா வீட்டு பக்கம் போலாம், உசுரோட போலாம். சொன்னா கேளு. சொல்லு, தாக வச்சுக்கிட்டு இருக்காத. ஒரு வரைக்கும் தான் நான் பொறுமையா இருப்பேன். நான் பொறுமையா எழுந்தேன் போனதா கிடப்பேன். என் வாயால நீ பேச வச்சிடாத. சொன்னா கேளு.
காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மனசுக்கும் ஒற்றுமை இருக்கிறது. இரண்டுமே பூஜைக்கு போகாதோ.
கேள்வி கேட்கிற என்ன பைத்தியக்காரன் நினைச்சியா? எட்டுட்டு மிதிச்சேன் செத்துருவேன்.
நான் போகணும், நான் வீட்டுக்கு போகணும்.
ஆ, உன்னை அப்படியே வழி அனுப்பி வச்சுட்டு தான் நான் மத்த வேலை பார்ப்பேன். உன்னை சொல்லிட்டு போடி.
ஏன் வீராதி வீரன் தானே, கம்பீரமானவர் தானே, கண்டுபிடிக்க வேண்டியதானே? சத்தியமா என் வாயால நான் எந்த உண்மையும் சொல்ல போறது இல்ல.
அப்படின்னா உனக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
தெரியாது.
இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் நான் உன்னை விசாரிக்கிறது. இன்னும் ரெண்டு மணி நேரம் தான். அதுக்குள்ள நீ சொல்லிட்டாதான் உனக்கு நல்லது. வேற யாராவது விசாரிக்க வந்தாங்க நான் இல்லடி, யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது. எங்களை காட்டி கொடுத்துட்டு எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு ஒருத்த உசுரோட போனதா சரித்திரமே இல்ல. உள்ள வந்துட்டு ஒருத்த உசுரோட போனதா சரித்திரமே இல்ல. அந்த லிஸ்ட்ல நீயும் போயிடாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
தெரியாததை தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
கிங்ஸனும் இசையும் சண்டை போடுவாங்கன்னு நாங்க போட்ட பிளானு அது எப்படி உனக்கு தெரிஞ்சது? இசை சொன்னாலா சொல்லு. அவ சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அவ வீட்டை விட்டு கிளம்புன நேரம் நீ கரெக்டா அதே இடத்துக்கு போயிருக்க. அவ போன் பண்ணிட்டு போயிருந்தா கூட அந்த டைத்துக்கு அங்க வர முடியாது. நீ அதுக்கு முன்னாடியே பிளான போட்டிருக்க. அப்ப நாங்க போட்ட பிளான் உனக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி அது? எப்படி காதலிச்ச எனக்கும் துரோகம் பண்ண, உன்னையே சுத்தி சுத்தி வந்தா அந்த இசை அவளுக்கும் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்க. அது எப்படி உன்னால முடியுது?
வாய போடுங்க, நான் யாருக்கும் துரோகம் பண்ணல.
அப்ப எப்படி அந்த அகஸ்டி கையில ஒப்படைக்கிறதுக்காக இசையை காட்டி கொடுக்க போன? அவன் என்ன பிளான் போட்டிருக்கான்னு அவன் உன்கிட்டே சொல்லியிருக்கான். அங்க இருந்து உடனே கடத்திட்டு போவேன், மும்பைக்கு கூட்டு போய் அடுத்த நொடி எனக்கு சொந்தமாக்கிக்கிறவேன்னு உன்கிட்ட பிளானே சொல்லியிருக்கான். அந்த மண்டபத்தை இசையை தூக்கி இருந்தாலே நாங்க தலை குனிஞ்சு நின்று போண்டி. அதுக்கப்புறம் ஒரு நாள் இசையை காப்பாற்ற முடியாது. அந்த கூட்டத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் இசையை மீட்டு கொண்டு வர முடியாது. அதுக்குள்ள அவங்க சின்ன பண்ண மாறி இருப்பான். அது எப்படி அவளுக்கு உன்னால துரோகம் பண்ண முடிஞ்சது? சரி அவனை விடு, ஒரு பொண்ணுக்கு உன்னால எப்படி துரோகம் பண்ண முடிஞ்சது? அந்த அகஸ்டின் யாருன்னு உனக்கு தெரியும்ல? தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவன் கிட்ட காட்டு கொடுக்க போயிருக்க. அவன் இங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் உண்மையிலே யாருன்னு தெரியல, அவன் எந்த கூட்டத்தை சேர்ந்தவன்னு தெரியல. அவன் தூக்கிட்டான்னு தெரிஞ்சாலே எங்க மானம் போயிடுடி. காதலிச்சவளே காப்பாத்த தெரியல, நீங்களும் எதுக்குடா கத்தி தூக்குறீங்கன்னு எங்களை நாக்கு பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்பானுங்க. அதுக்கப்புறம் நாங்க தலை நிமிர்ந்து வாழ முடியும். சரி, நீ யார் அனுப்புனாலும் அதை மட்டும் சொல்ல, நான் உன்னை உசோட விடல. நீ உங்க அப்பா கொடுத்த பிளானையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்க. அதே நேரத்துல நீ இன்னொரு ஆளுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அது யாரு சொல்லு? என்னடா எதுவுமே எங்களுக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்க. எங்க வீட்டுக்குள்ள வர்ற ஒவ்வொருவரையும் நாங்க கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்போம். என்ன நோக்கத்துக்கு வராங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் நாங்க ஆராய்ச்சி பண்ணுவோம். உன் அப்பாவோட நோக்கம் கிங்ஸுக்கும் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதானே?
வாய மூடுங்க, என்ன பேசுறீங்க?
வாய்ப்படி, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். எனக்கு இப்போ உன் மேல ஒரு துளி கூட காதல் இல்ல. அருவருப்பா இருக்காதை விட கொண்ட போய் உசுறு உசுர காதலிச்சிருக்கேன் பாரு. டைம் போய்கிட்டே இருக்குது. சாமனை விசாரிக்க வந்தா நான் ஒண்ணும் செய்ய முடியாது. சொல்லு, அவன் கேட்கிற கேள்வியில நாண்டுகிட்ட செத்துருவடி. அவன் கிட்ட ஈவு இறக்கம் பாரபட்சம் எதுவுமே நீ பார்க்க முடியாது. அவன் முழு சீரம் உனக்கு பாத்திருக்க? அவன் ஆக்ரோஷத்துக்கு போய் நீ பாத்திருக்க? செத்துருவ. உண்மை சொல்லு, என்கிட்ட சொல்லு. எதுக்காக இசையை சுத்தி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது? கிங்ஸேன் அவளை விரும்புறாங்க ஒரே காரணத்துக்காகவா? அது வெளியில யாருக்குமே தெரியாத, தெரிஞ்சுக்களுக்கு காட்டிக்கவும் இல்ல. அதுல இருந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல. வேற என்னமோ இருக்குது. உண்மை சொல்லு.
இசைக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது? அவ ஒரு சாதாரண தங்க வயசுல பிறந்த புள்ள தானே? அப்படி இருக்கும்போது எதுக்கு இவ்வளவு பிரச்சனை வருது சொல்லு. கிங்ஸ்லி இசையை விரும்புற நாள் தான் இவ்வளவு பிரச்சனை வந்ததா சொல்லு. நாங்க மண்ணை போட்டு பிச்சுக்கிட்டு கிடக்கும். ஏன் எதுக்குன்னு உண்மை சொல்லு. கிங்ஸ்லி விரும்புற நாள் தான் இசைக்கு பிரச்சனை வந்ததா?
இல்ல, அவ பொறப்புதான் அவளுக்கு பிரச்சனையை கொடுத்தது.
என்ன சொல்ற?
அதை நான் சொல்ல மாட்டேன், அது நீங்க தான் கண்டுபிடிக்கணும். எதுக்கு நான் சொல்லணும்? எனக்கு நான் ஆத்திரமா வந்திருக்கு, தேவைன்னா கண்டுபிடிங்க.
கோவத்தை குழப்பிட்டு போயிடாத. என்னமோ ரகசியத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னடி வாக்கு போக்கு காட்டிட்டு இருக்க நீ? உசுரோட தொலைச்சிரு.
கொண்டா கொண்டுட்டு போங்க, என் வயல்ல எதையும் சொல்ல மாட்டேன்.
நீ வெளியில போ, எப்படி சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும். சாமி, வெளியில போன்னு சொன்னேன். ஒரு பத்து நிமிஷம் விசாரிக்கிறேன். வெளியில போன்னு சொன்னேன். உன்னை எவனாலையும் காப்பாற்ற முடியாது. உன்னை வாழ்க்கையில பார்த்து தொலைச்ச பாரு. ஓகே.